வீரா சீரியல்ல என்ன நடக்க போகுதுன்னு ஒரு குட்டி ப்ரமோவா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாறன் வீரா ரெண்டு பேரும் இந்த கல்யாணத்துல எவ்வளவோ பிரச்சனைகளை தாண்டி வந்துட்டாங்க. ராமச்சந்திரனையும் காப்பாற்றி கூட்டிட்டு வந்துட்டாங்க மாறன். அப்பப்பா இது எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னே தெரியல. பிரச்சனை மேல பிரச்சனை வந்துட்டே இருக்கு. இன்னும் கல்யாணம் முடியிருக்கு கொஞ்ச நேரம் தான் இருக்கு. கண்கட்டி பாம்பா கண்ணு முழிச்சுக்கிட்டே இருக்கணும். எக்காரணத்தை கொண்டு எந்த இடத்துலையும் தப்பு வந்துடாம பாத்துக்கணும்னு மாறன் தூங்காம அங்க காவலா இருக்காங்க. அப்படி இருந்தும் அங்க போய் பாக்குறாங்க. ராகவன் கார்த்தி ரெண்டு பேரும் தண்ணி போடலான்ட்டு போயிட்டு இருக்கும்போது கார்த்திக்கு புத்தி சொல்லி, நீ தண்ணியெல்லாம் போடக்கூடாதுடா, மற்ற நாள் எப்படி வேணாலும் இருந்துக்கோ, இன்னைக்கு விடியற வரைக்கும் நீ அமைதியா நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. மாறன் சொன்னதுக்கு அப்புறமா மறுபேச்சு இல்லாம கார்த்தி தண்ணி போடாம தான் இருக்காங்க. ஃபோனில் ஏதோ பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ வந்து ஒருத்தர் காப்பி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. சார் இந்தாங்க காப்பி குடிங்கிறாங்க. காப்பியாக நான் கேட்கவே இல்லைங்கிறாங்க கார்த்தி. இல்லை மாறன் சார் தான் உங்களுக்காக கொடுத்து விட்டாங்கங்கிறாங்க. ஓ தண்ணி போட வேண்டான்ட்டு எனக்கு காப்பி கொடுக்க அனுப்பியிருக்கானா, சரி சரி மாறன் சொன்னால் சரியாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு காப்பி எடுத்து குடிச்சிடுறாங்க. அந்த காப்பியில தான் ஏதோ ஒரு போதை மாத்திரையை கலக்கிடுறாங்க கண்மணி. அதில் மாத்திரை கலந்துருக்கிறது தெரியாம கார்த்தியும் அந்த காப்பியை வாங்கி குடிச்சிடுறாங்க. அப்படியே மயக்கம் வந்த மாதிரி ரூமுக்கு போய் படுத்துடுறாங்க. ரொம்ப நேரம் தூங்குறது தான் தெரியுது. அப்படி தூங்கிட்டு இருக்கும்போது தான் இந்த பக்கமா கண்மணியும் விஜயும் சேர்ந்துக்கிட்டு, விஜய் நீ உள்ள போ, நான் வெளியில லாக் பண்ணிக்கிறேன், எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு இந்த கார்த்தியை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்துற, அதுக்கப்புறமா கார்த்தி உன் கழுத்துல தாலி கட்டுற மாதிரியும் உனக்கு ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குறேன்னாங்கிறாங்க கண்மணி. மச்சான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவ்வளோ சொத்துக்கும் நான் சொந்தக்காரியாக போறேன்னா, அடடா இப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு இடையில கிடைக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல கண்மணி அக்கா, நீங்க எனக்கு எவ்வளோ நல்லது செய்றீங்க, இது ரொம்ப நல்லா இருக்கே, சரி நீங்க சொல்ற மாதிரியே நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு கண்மணியும் ரூமுக்குள்ள போறாங்க. என்னது கார்த்தி புது மாப்பிள்ளை இன்னுமா எழுந்திருக்கல, நாலு மணிக்கெல்லாம் முகூர்த்தம் இன்னும் எழுந்திருக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு மாறன் லட்சுமி வீரா இவங்க எல்லாரும் வந்து கார்த்தி ரொம்ப தட்டு தட்டுன்னு தட்டிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா அந்த கதவுக்கு முன்னாடி கூட்டம் சேர்ந்துடுறாங்க. மாறன் வீரா ரெண்டு பேரும் என்னது ரூம் வெளியில லாக் பண்ணிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரூம்ப நீக்கி பாக்குறாங்க. உள்ள இருந்து விஜயும் அழுதுகிட்டு வராங்க. கார்த்தி அப்படியே போத மயக்கத்துல வெளியில வந்து நிக்கிறாங்க. என்னது விஜயும் கார்த்தியும் ஒரே ரூமுக்குள்ள இருந்து அதுவும் அலங்கோலமா வெளியில வந்து நிக்கிறாங்க, என்ன நடந்திருக்கும் அப்படின்னு எல்லாத்துக்கும் ஷாக். விஜய் அழுகிறத பார்த்த ராமச்சந்திரன் கார்த்தியை கேக்குறாங்க, டே என்னடா என்ன நடந்தது, என்னடா பண்ணி வச்சிருக்கீன்னு கேக்குறாங்க. அங்க நடந்தது என்னவா இருக்கும் அப்படின்னு புரியல. கார்த்தியை தனியா கூப்பிட்டு கேக்குறாங்க, டே கார்த்தி என்னடா ஆச்சு, விஜய் எப்படிடா உன் ரூமுக்குள்ள வந்தா, எதனாலடா வாழுகிறா? மச்சான் கார்த்தி மச்சான் நல்லவர்னு நினைச்சேன், ஆனா இவர் என்கிட்ட இப்படி தப்பா நடந்துக்குவாருன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல மாமா. ராமச்சந்திரனை பார்த்து கத்தி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க விஜி. அங்க வள்ளியும் வந்து சேர்ந்துடுறாங்க. வள்ளி முடிஞ்ச வரைக்கும் விஜயை சமாதானப்படுத்துறாங்க. அழாத வள்ளி, டே கார்த்தி என்னடா பண்ணுன, என்ன நடந்தது, என்னடா இன்னும் ஒரு மயக்கமாவே இருக்கியே, என்ன தண்ணி கிண்ணி போட்டியா, போதையில் இருக்கியா? அத்தை நான் எந்த தப்புமே பண்ணலேன்னு கார்த்தி அவங்களுக்காக வரைக்கும் சொல்லி பாக்குறாங்க. நீ யோகிதை என்னங்கிறத நீ நிக்கிற அலங்கோலத்திலேயே தெரியுதுங்கிறாங்க. ராமச்சந்திரன் கண் அப்படின்னு கார்த்தியை போட்டு திட்டு தீர்க்கிறாங்க. அங்க பிருந்தா லட்சுமி இவங்க எல்லாரும் வந்துடுறாங்க. இவங்களை எல்லாம் பார்த்ததும் கார்த்தி அப்படியே கூனி குறுகி எதுவும் பேசாம நிக்கிறாங்க. பிருந்தா நம்பிடுவாளோ அப்படின்னு சொல்லி கார்த்தியும் அவங்களுக்காக வரைக்கும் நடந்த விஷயங்கள் அத்தனையும் எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. பிருந்தா எதுவும் காதுல விழாம அப்படியே மயங்கி சரிஞ்சு விழுறாங்க. அப்பாடா எப்படியோ நாம நினைச்ச மாதிரி இந்த கல்யாணத்தை நிறுத்தறதுக்கு பெரிய குழப்பம் பண்ணியாச்சுன்னு கண்மணி மனசுக்குள்ளேயும் வெளிப்படவும் சிரிச்சிட்டு இருக்காங்க. எப்படியோ ஒரே ரூம்ல கார்த்தியும் விஜயும் எல்லாரும் கண் கூட பார்த்துட்டாங்க. இதுக்கப்புறம் இவன் பிருந்தா கழுத்துல தாலி கட்ட போறதில்ல, பிருந்தாவுக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் நடக்க போறதில்லைன்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க கண்மணி.
என்ன நடந்திருக்கும் ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லி கார்த்தியை தனியா கூட்டிட்டு போய் பேசலாம்னு சொல்லி வீரா சொல்லவும் மாறன் கார்த்தியை தனியா கூட்டிட்டு போறாங்க. ஏய் கார்த்தி, ரூம்ல என்னதான் நடந்தது? நீயும் ஒரு மாதிரியா இருக்க. விஜி ரூமுக்கு எப்படி வந்தா? இன்னொரு ரூம்ல இருந்து விஜி ஏன் அழுதுட்டு வர்றா? நேத்து நைட்டு கூட நீ ட்ரிங்க்ஸ் குடிக்கிறேன்னு சொன்னபோது கூட நான் தடுத்து நிறுத்தினேனே, வேண்டான்னு சொல்லிட்டு தாண்டா நீ போன. டேய் இல்லடா மாறா, நான் சொல்றது எல்லாம் நம்பு. நீ தான் ட்ரிங்க்ஸ் குடிக்க வேண்டான்னு சொன்னியல்ல, அதனால நானும் குடிக்காம தான் இருந்தேன். அப்பதான் நீ ஒரு காப்பியை கொடுத்துட்டீல, அந்த காப்பி குடிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு எதுவுமே தெரியலங்கிறாங்க கார்த்தி. உனக்கு நான் காப்பி கொடுத்து விட்டேன், நான் கொடுக்கலையடாங்கிறாங்க மாறன். மாறன் காப்பி கொடுத்துட்டாருன்னு சொன்னதுமே வீராவுக்கு சந்தேகமா இருக்கு.
மாறா
ட்ரிங்க்ஸ் குடிக்கல, சரி காப்பி குடிக்க சொல்லிக்கிது நீ கொடுத்தியே என்னவோ, நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்கிறாங்க வீரா. இல்ல வீரா, காப்பியெல்லாம் நான் கொடுக்கவே இல்லை, யாரையும் குடிக்க சொல்லி சொல்லவும் இல்லை.
இல்லை.
நான் கொடுக்க சொன்னான்னு உனக்கு யாருடா சொன்னான்னு மாறன் கேட்குறாங்க. ஏய் நான் அவனை முன்ன பின்ன பார்த்தது இல்லடா, இந்த மண்டபத்துல தான் ஏதோ வேலை செய்யறவன்னு நான் நினைச்சேங்கிறாங்க.
ஒருவேளை
இதுவும் கண்மணி போட்ட சதியா தான் இருக்குமான்னு வீரா யோசிச்சுட்டு, கார்த்தி உனக்கு காப்பி கொண்டு வந்து கொடுத்தாங்கிற, நீ காப்பியை குடிச்சதுக்கு அப்புறமா நீ ரூமுக்கு போயிருப்ப, அதுக்கப்புறம் எப்படி விஜய் என் ரூமுக்கு வந்தான்னு கேட்குறாங்க. வீரா, நான் காப்பியை குடிச்சதும் எனக்கு தூக்கம் வந்துருச்சு, மயக்கமா இருந்தது, நான் ரூமுக்கு போயிட்டேன். ஆனா விஜய் எப்படி வந்தான்னு எனக்கு தெரியாதுங்கிறாங்க. அப்ப நீ ரூமுக்கு போய் நல்லா தூங்கியிருக்க, ஆனா வெளியில தானே தாழ்பால் போட்டிருந்தது.
கார்த்தி உங்க
ரெண்டு பேர்ட்டையும் இப்படி ஒரு கெட்ட பேர் வைக்கணுங்கிறதுக்காக யாரோ பிளான் பண்ணி செஞ்சிருக்காங்க. நீங்க ரெண்டு பேர் ரூமுக்குள்ள இருக்கல, வெளியில எல்லாம் தாழ்பா போட்டிருந்தாங்க.
வீரா
எல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா யாரோ செஞ்ச சூழ்ச்சின்னு நல்லா புரியுதுங்கிறாங்க மாறன். மாறா, முதல்ல காப்பியை யார் கார்த்திக் கொடுத்தாங்கன்னு நம்ம பார்க்கணும். அந்த கொடுத்தவங்க யாருன்னு அவங்கள பிடிச்சி விசாரிச்சோம்னா இதை கொடுக்க சொன்னவங்க யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாங்கிறாங்க வீரா.
ஆமா
வீரா நீ சொல்றதுதான் சரி, சரி வாங்க எல்லாரும் சிசிடிவி ஃபுட்டேஜை நம்ம போய் செக் பண்ணி பார்க்கலான்ட்டு போறாங்க. விஜய் வெளியில ஓன்னு ஒப்பாரி வச்சு அழுதுகிட்டு வந்திருக்காங்க. இதை பார்த்துட்டு இருந்த ராமச்சந்திரன், விஜய் நீ அழுகாத, என்னை நம்பி இந்த வீட்டுக்கு வந்துட்ட, என் பையன் செஞ்ச தப்புக்கு அவனாலேயே அவன் பரிகாரம் தேடணும், கார்த்திக்கு உனக்கு தான் நான் கல்யாணம் பண்ணி வைக்க போறேங்கிறாங்க. இதை கேட்டதும் விஜய் மனசுக்குள்ள அவ்வளவு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. பிருந்தா இதை கேட்டதும் அப்படியே மயங்கி சரிஞ்சு விழுறாங்க. லட்சுமி சொல்றாங்க, நீங்க எந்த முடிவு எடுத்தாலும் அது சரியா தான் இருக்குன்னுங்கிறாங்க. ராமச்சந்திரன் பிருந்தாவை நேரா பார்க்க முடியாம, பிருந்தா என்னை மன்னிச்சிடுமா, செஞ்ச தப்புக்கு நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என்ன செய்கிறது, நம்ம குடும்பத்தை நம்பி வந்த பிள்ளையோட வாழ்க்கையை சீரழிச்சிட்டானே, அதனால கார்த்தி தான் விஜய் கழுத்துல தாலியை கட்டி அவங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சு நான் பரிகாரம் தேட போறேங்கிறாங்க.
என் பையன்
விஜயும் உன்னை போல ஒரு பொண்ணு தானே, அவளும் பாவம் தானே அப்படின்னு ராமச்சந்திரன் அவங்க பக்கம் பேசிட்டு இருக்கும்போது, ஆமா மாமா நீங்க எடுத்த முடிவு சரிதான், கடைசி நேரத்துல இப்படி எல்லாம் ஆகும்னு நினைச்சு கூட பார்க்கலன்னு இவங்க ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காங்க. கார்த்தி விஜய் ரெண்டு பேரும் மணக்கோலத்துல வந்து மணமேடையில உட்காந்துருக்காங்க.
மணமேடையில
ஐயர் கெட்டி மேளம் சொல்றாங்க. கார்த்தி விஜய் கழுத்துல தாலி கட்டி போறாங்க. அந்த பக்கமா பிருந்தா நின்னு அழுதுகிட்டே இருக்காங்க. முகூர்த்த நேரம் நெருங்க நெருங்க இந்த பக்கமா வீரா மாறன் உண்மை என்னங்கிறத கண்டுபிடிச்சு கல்யாணத்தை நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு ஓடி வராங்க. வீரா ஏமா கல்யாணத்தை நிறுத்த சொன்னேன்னு ராமச்சந்திரன் கேக்குறாங்க. ஆமா, செய்யாத தப்புக்கு எதுக்காக கார்த்தி விஜய் கழுத்துல தாலியை கட்டணும், ஏன் தங்கச்சி இந்த தண்டனை அனுபவிக்கணும், கார்த்தி தான் தப்பு பண்ணுமனே ஒத்துக்கிட்டானேங்கிறாங்க. விஜய் கழுத்துல தாலியை கட்டி அவனை பொண்டாட்டியை ஏத்துக்கிறது தான் சரிங்கிறாங்க ராமச்சந்திரன். வீராவும் மாறனும் உண்மையை கண்டுபிடிச்சிட்டு இதெல்லாம் சதி வேலை மாமா அப்படின்னு வீரா சொன்னதும் கண்மணி விஜய் இவங்க எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்பா எல்லாரும் முன்னாடியும் என்ன நடந்ததுங்கிற உண்மை இப்ப வெளி வரப்போகுது பாருங்கன்னு சொல்லிட்டு மாறன் அந்த காப்பி கொடுத்த பையனை தான் இழுத்துக்கிட்டு வராங்க. டேய் நடந்தது என்ன உண்மையை சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு அடி அடி நடிக்கிறாங்க மாறன். உண்மை என்னன்னு நான் சொல்லிடுறேங்க, அந்த காப்பியை கொடுக்க சொல்லி என்கிட்ட தான் ஒரு பொண்ணு வந்து கொடுத்தாங்க. ஆரம்பத்துல நான் மாட்டேன்னு தான் சொன்னேன், ஆனா இங்க வேலைக்காக வந்துட்டேங்க, நான் சொன்னதை செய்ய போறியா இல்லையா, உனக்கு நாலு நாள் கூலி சேர்த்து தரேன்னு சொன்னாங்க. சரி சம்பளம் எச்சு கிடைக்குதுன்னு நானும் இதை செஞ்சுட்டேன். ஏய் என்னடா பணத்துக்காகவா செஞ்ச, என்ன செஞ்ச அப்படின்னு கேட்கவும் மாத்திரையை கலந்து கொடுத்தது உண்மைதான்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. சரி இது யார் செய்ய சொன்னான்னு கேட்கறாங்க ராமச்சந்திரன். விஜயை கை காட்டுறாங்க. அடி பாவி, விஜி தான் காரணமா? ஏ விஜி இங்க வாங்க, விஜி இங்க வாங்க, இந்த பையன் சொல்றதெல்லாம் உண்மையான்னு கேக்குறாங்க வள்ளி. ஐயோ சித்தி, என்ன சித்தி நீங்களுமா என்னைய சந்தேகப்படுறீங்க? கார்த்தி மச்சானோட ரூமுக்கு நான் யதார்த்தமா தான் போனேன். கார்த்தி மச்சான் தான் என்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டாரு. நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், அவர் தான் என்னை விடல. ஆனா இப்ப நான் சொல்றதை யாருமே நம்ப மாட்டேங்கிறீங்களே, இவன் சொல்றதை நம்புறீங்களே, எதுக்காக இப்படி சொல்றான்னு எனக்கு தெரியலன்னு பல்டி அடிக்கிறாங்க விஜி. ஏ விஜி, நீ கையும் களவுமா மாட்டிக்கிட்ட, இதுக்கப்புறமா நீ போய் பேசியெல்லாம் தப்பிக்க முடியாதுங்கிறாங்க வீரா. யாரும் இல்லாத அனாதையாச்சேன்னு உனக்கு இந்த வீட்டுல நாங்க இடம் கொடுத்தோம், நீ காட்டுற நன்றி விசுவாசமானு கேக்குறாங்க வள்ளி. எல்லாரும் ஆள் ஆளுக்கு மிரட்டும் போது ஆமா நான் அனாதையா நின்னதுக்கு காரணம் யாரு, இதோ இங்க நிக்கிறாரு பெரிய மனுஷன் ராமச்சந்திரன் இவர் தானுங்கிறாங்க விஜி. கேட்டதும் அங்க இருந்த எல்லாத்துக்குமே அதிர்ச்சி. விஜயா இப்படி பேசுறா, பாவி இவ்வளவு நாளா வன்மத்தை மனசுல வச்சுக்கிட்டு தான் எங்களோட ஒன்னா பழகுனியா, வெகுளியாவும் அனாதையாவும் நிக்கிறதா நீங்க எனக்கு அடைக்கலம் கொடுத்தீங்களா, உங்க குடும்பத்தையே அழைக்கிறதுக்கு நான் வந்திருக்கேன்னு சொல்றாங்க விஜி. விஜி சொன்னதை கேட்டதும் வள்ளி ஆகட்டும் ராமச்சந்திரன் வீரா இவங்க எல்லாருமே அதிர்ச்சியில அப்படியே துவண்டு போய் நிக்கிறாங்க. என்ன நடக்குது?